இந்த செல்லத்தை அப்படியே தூக்கி இந்தியன் cricket டீம்ல போடுங்கயா. இப்படிதாங்க Mayank Yadav பார்த்து cricket ரசிகர்கள் எல்லாருமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேற்று பஞ்சாப்க்கும் லக்னோக்கும் நடந்த மேட்ச்ல லக்னோ அந்த அளவுக்கு மேட்சை வின் பண்ணாங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் Mayank Yadav தாங்க. ஏன்னா இவர் தான் வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து மூணு விக்கெட்டை எடுத்து அசத்தி இந்த மாதிரி மேட்சை வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்காரு. இதனாலதான் நேத்து இவருக்கு man of the match award வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இவர் கொடுத்த பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பார்த்து தான் எல்லாருமே ஆச்சரியமாயி வாயை பொளந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நேத்து வந்து இவர் பத்தாவது ஓவர் பவுலிங் போட வந்தாரு. போட வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் பாலு நூத்தி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து பவுலிங் போட்டுட்டாருங்க. அதை பார்த்த உடனே எல்லாருமே வந்து ஷாக் ஆயிட்டாங்க. அந்த ஸ்பீடை அப்படியே நிறுத்தாம கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பால்லையும் அவரோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிட்டே வந்து போனாரு. ஒரு கட்டத்துல வந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேல வந்து போட ஆரம்பிச்சிட்டாரு. இதை வந்து பார்த்த உடனே கமெண்டேட்டர்ஸ் எல்லாருமே ஷாக் ஆகி, யாருப்பா இந்த Mayank Yadav ஃபர்ஸ்ட் ஐபிஎல் மேட்ச்ல இந்த மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு, இவ்வளவு ஸ்பீடா வந்து பவுலிங் போடுறாருன்னு சொல்லிட்டு அப்பவே இவரை பத்தி பெருமையா வந்து பேச வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தது மட்டும் இல்லாம மனுஷன் அடுத்தடுத்து மூணு விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. ஏன்னா நேத்து நிலைமையை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஈஸியா வின் பண்ற நிலைமையில தான் வந்திருந்தாங்க. ஆனா எப்ப Mayank Yadav பவுலிங் போட வந்தாரோ அப்ப ஒரு விக்கெட்டை எடுத்து ஆரம்பிச்சு வச்சாரு. அதுக்கப்புறம் ரெண்டு விக்கெட்டை ஈஸியா எடுத்து பஞ்சாபோட ரன்னை வந்து ஈஸியா கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. இதனாலதான் நேத்து வந்து லக்னோ இந்த மேட்சை வந்து வின் பண்ணாங்க. அதனால Mayank Yadav கொடுத்த பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பார்த்து இவரை இப்படியே விட்டுறக்கூடாதுப்பா, சூப்பரா பவுலிங் போடுறாரு, இவரோட ஸ்பீடு வந்து நல்லா இருக்கு, இவரை இப்படியே விடாம இவரை கொஞ்சம் கொஞ்சமா க்ரூம் பண்ணி இந்தியன் cricket டீம்ல எப்படியாவது வந்து கொண்டு வந்துடணும். ஏன்னா நம்ம இந்தியன் cricket டீம்ல என்னதான் நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருந்தாலும் அவங்க எல்லாருமே மீடியமான ஃபாஸ்ட்ல தான் வந்து பவுலிங் போடுறாங்க. இது வரைக்கும் இவ்வளவு ஸ்பீட்ல வந்து பவுலிங் போட்டிருக்காங்க அப்படின்னா அது உம்ரான் மாலிக் மட்டும்தான் வந்து போட்டிருக்காரு. ஆனா அவர்னாலையும் பெருசா வந்து சாதிக்க முடியல. ஆனா இவருக்கு கம்மியான வயசு, இருபத்தோரு வயசு தான் வந்து ஆகுது. இப்ப இருந்தே இவரை கொஞ்சம் கொஞ்சமா க்ரூம் பண்ணி இவரை கைட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா இவருக்கு கொடுக்குற பிராக்டிஸ் எல்லாத்தையுமே வந்து கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா இவர் வேற லெவல் ஃபாஸ்ட் பவுலரா வந்து வருவாரு. அதனால இவரை சும்மா விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே Mayank Yadav பத்தி அந்த அளவுக்கு பெருமையா வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இவ்வளவு நல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுதான் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்துச்சுங்க. இதே ஐபிஎல்ல வந்து ரெண்டு மேட்ச் விளையாண்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பீட்ல வந்து பவுலிங் போடுறாரு, நிறைய விக்கெட் எடுக்கிறாரு அப்படின்னா அது வேற விஷயம். டெபியூட் மேட்ச்ல வந்து அந்த அளவுக்கு கான்பிடென்ட்டா வந்து பவுலிங் போட்டு இவ்வளவு தூரம் விக்கெட் எடுத்து மேட்சை வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்காரு அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு நல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருப்பாருன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன்னா இவர் பவுலிங் போட வர்ற வரைக்கும் வந்து பஞ்சாப் தான் ஜெயிக்கிற நிலைமையில வந்து இருந்தாங்க. நம்ம ஷிகர் தவானும் பேஸ்டோவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை போட்டு நல்லா அதிரடியா வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. நூத்தி ரெண்டு ரன் வரைக்கும் வந்து விக்கெட்டே வந்து போல. ஆனா எப்ப Mayank Yadav வந்தாரோ அப்பதான் வந்து ரொம்ப அழகா பேஸ்டோ வந்து அவுட் பண்ணாரு. அடுத்த கொஞ்ச நேரத்திலே நல்லா விளையாண்டுட்டு இருந்த பிரப்சிம்ரனை வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் அதிரடி வீரரான ஜித்தேஷ் சர்மா வந்து அவுட் பண்ணாரு. இந்த மாதிரி இவர் விக்கெட்டை எடுத்து ஆரம்பிச்சு அடுத்தடுத்து மூணு விக்கெட் எடுத்ததான் பஞ்சாப்னால ஒண்ணுமே பண்ண முடியல. அப்படியே வந்து அரண்டு போயிட்டாங்க, என்னையா இது பவுலிங் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்களால எந்திரிச்சு வரவே முடியல. இதனாலதான் இந்த மேட்சை வந்து லக்னோ ரொம்ப ஈஸியா வந்து வின் பண்ணிட்டாங்க. அதனாலதான் Mayank Yadav பார்த்து எல்லாருமே பாராட்டிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு அப்படின்னா இவரை சும்மா விட்டுறக்கூடாது, இவரை இப்ப இருந்தே குரூம் பண்ணி எப்படியாவது இந்தியன் cricket டீம்ல வந்து கொண்டு வந்துடணும். ஏன்னா நம்ம இந்தியன் cricket டீம்ல அந்த அளவுக்கு இவ்வளோ ஃபாஸ்டா பவுலிங் போடுற பவுலர்ஸே வந்து இல்ல. இவ்வளவு தூரம் இவர் வந்து பவுலிங் போடுறாரு அப்படின்னா இது இந்தியன் cricket டீமுக்கு கிடைச்சிருக்க வரப்பிரசாதம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதை எப்படியாவது பயன்படுத்திக்கோங்கப்பா, இதை வந்து சும்மா விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி cricket ரசிகர்கள் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வரப்போற மேட்சஸ்ல வந்து Mayank Yadav வந்து என்னெல்லாம் பண்ண காத்திருக்காரோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.